வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ யாழ்ப்பாணத்தினுடைய மாவிட்டபுரம், அதாவது கீரிமலைக்கு போகிற சந்தியில் வந்து நின்று கொண்டிருக்கிறோம்.
பாதமாக கீழே யாத்திரை விடுதி மேலே ஒரு மொட்டை மாடி மாணவர்கள் தங்குவது.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் ஒரு முக்கியமான ஒரு கட்டடத்தினுடைய திறப்பு விழா வந்து மிக சிறப்பாக வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது நாங்கள் காணக்கூடியதாக இருக்குது.
அந்த கோணேஸ்வரருக்கு கட்டளை போட்டுள்ளோம். திருமங்கல அரண்மனையை கொக்கட்டிச்சோலை நாகோமீஸ்வரர் கோயிலுக்கு எடுப்போம்.
இன்றைக்கு நாங்கள் அதைத்தான் பார்க்க போகிறோம். அந்த கட்டடத்துடைய பேர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது யாழ்ப்பாணம் சிவபூமி திருக்குறள் வளாகம் என்கின்ற ஒரு பேரில் வந்து அந்த ஒரு அரண்மனை என்று கூட சொல்லலாம்.
இதால் கோயில் அல்லது இதெல்லாம் விளங்கிக் கொண்டிருந்தார்கள்.
அதை அந்த அரண்மனையை இன்றைக்கு திறந்து வச்சு கொண்டிருக்கிறோம்.
என்பார்கள் திருமுறை சொல்லியிருக்கிறார்.
இதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது எங்களுடைய தமிழர்களுடைய பெருமைக்குரிய நூலாக இருக்கின்ற திருக்குறளை வந்து அதனுடைய குறள்களை வந்து காட்சிப்படுத்துகின்ற வகையில் அது திருக்குறளுடைய ஒரு அருங்காட்சியகமாக வந்து இந்த வளாகம் வந்து இன்றைக்கு திறந்து வைக்கப்படுறதுன்றது வந்து யாழ்ப்பாணத்துக்கும் சரி, உலகத்தில் இருக்க தமிழர்களுக்குமே சரி ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக வந்து காணப்படுறதை நான் காணக்கூடியதாக இருக்குது.
இன்றைக்கு யாழ்ப்பாணத்து பகுதியிலேயே சிவபூமி அத்தனை திருக்குறளும்
இப்போ நீங்கள் பார்த்துக்கொண்டு இருக்கிறது வந்து அதாவது திருக்குறள் வளாகம், சிவபூமி திருக்குறள் வளாகத்தை தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அதனுடைய நுழைவாயில் வந்து இது இன்றைக்கு அது திறப்பு விழான்னு சொல்கிறதால அது இன்றைக்கு அலங்கரிக்கப்பட்ட ஒரு நிலையில வந்து இன்றைக்கு காட்சி அளித்து கொண்டிருக்குது. இது வந்து அதனுடைய பெயர் பலகை.
ஆச்சரியப்பட்டு போனேன். மேடையில் எங்களுக்கெல்லாம் பொன்னாட போடுறார்கள், போக்க வேண்டியார் கீழே இருக்கிறார்.
இந்த பெயர் பலகை பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமாக வந்து மூன்று மொழிகளில், அதாவது தமிழ் மற்றும் சிங்களம் மற்றும் ஆங்கில மொழிகளில் வந்து அந்த பெயர் பலகையை போட்டிருக்கிறதுன்றது ஒரு சிறப்புக்குரிய விஷயமாக காணப்படுது.
இவ்வளவு ஆழமான அறிவோடு இருக்கிறார். யார் என்றே சொல்லவில்லை. முதுகலை அடிக்கடி தட்டி இந்த பேச்சு எனக்கு நல்லா பிடிச்சது, இன்னும் படிப்பேன் பேச்சு.
அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ் வந்து முதலாவது இடமாக அதை போட்டிருக்கிறது வந்து ஒரு பெருமைக்குரிய விஷயமாக வந்து பார்க்கலாம். நாங்கள் இப்போ வந்து உள்ளுக்க போய் பார்ப்போம்.
யாழ்ப்பாணம் தான் திருவாசகத்தை சுவாசிப்பவர்கள் இருக்கிறார்கள்.
அந்த கட்டட அமைப்பு வந்து எப்படி இருக்குது, அதில் எப்படி வந்து இந்த திருக்குறள் குறள்களை வந்து அவர்கள் காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள் என்று சொல்கிற விடயங்களை நாங்கள் உள்ளுக்கு போய் பார்க்கலாம்.
இறுதி கிரியையின் போதும் கொஞ்சம் நம்பியிருக்கிறார் யாழ்ப்பாணம். ஆனபடியால் திருவாசகம் போர்ல நெருப்புல காற்றுல அழியாமல் இருப்பதற்கு கடவுள்
இன்றைக்கு இதனுடைய திறப்பு விழான்னு சொல்கிறதால வந்து பல்வேறு விதமான ஆட்கள், அதாவது யாழ்ப்பாணத்தில் வந்து பெரிய பெரிய இடம் பதவிகளில் வந்து இருக்கிறவர்கள், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர்கள், அதோட இந்தியாவில் இருந்து பல்வேறு விதமான ஆட்கள் வந்து இதை வந்து இன்றைக்கு திறந்து வச்சு கொண்டிருக்கிறது நாங்கள் காணக்கூடியதாக.
நான் பெரியவர்கள் வாழ்கிற மாவட்டத்திலே நவநீத கிருஷ்ண பாடுகிறார்.
அதனுடைய விழா வந்து இன்றைக்கு இந்த கட்டட தொகுதிக்கு அடுத்த பக்கமாக நடைபெற்று கொண்டிருக்குது. நாங்கள் அதையும் பார்க்கலாம்.
காலப்போக்கிலே அரண்மனையில் ஒரு பெரியவர் இருக்கிறார்.
இப்போ வந்து பார்ப்போம் இந்த கட்டட அமைப்பையும் இங்கே வந்து எப்படி திருக்குறள் வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றதை நாங்கள் பார்க்கலாம்.
புத்தக கதை வேண்டாம்.
உள்ளுக்கு நாங்கள் வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலே ஒரு அரண்மனை என்ற தோட்டத்தை தான் அது உண்மையிலே தருது எங்களுக்கு.
நான் எடுத்த சொன்னேன், யாழ்ப்பாணத்திலே கருத்தம்பி அவர் கோபமா சொன்னார், தஞ்சைப்பெரும் கோயில் ராஜராஜ
ஏன்னு சொன்னால் ஒரு பிரமாண்டமான, அதாவது ஒரு அழகிய தூண் அமைப்புகளோடு வந்து இந்த கட்டடத்தை வந்து அவர்கள் கட்டியிருக்கிற வந்து உண்மையில ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.
இல்லை, உங்களுக்கு அற்புத
இது வந்து சுற்றி வர கட்டடங்கள் வந்து கட்டப்பட்டிருக்குது. அதோட நடுவில் நடுமுற்றம் என்கின்ற பகுதியும் வந்து இங்கே காணக்கூடியதாக இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நடுமுற்றத்தில் திருவள்ளுவருடைய சிலை வந்து முக்கியமாக, அதாவது தனிக்கல்லில் வந்து செதுக்கி அதை காட்சிப்படுத்திருக்கிறது நாங்கள் இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. போய்பாடி வந்து தங்களுடைய சீடர்களுக்கு வந்து ஒரு கல்வியை வந்து பயின்று கொடுக்குற மாதிரியான காட்சியை இவர்கள் வந்து சுதற்சிற்பமாக வந்து இங்கே செதுக்கி இருக்கிறோம். அடுத்து அங்காள சைட்லேயும் அது இருக்குது, அதையும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி.
686 பாடல்கள் கருங்கல்லிலே பதிக்கிற போது ரிஷி தொண்டமான சுவாமிக்கு அமெரிக்காவுக்கு போன் பண்ணா இங்க ஒரு ராஜபுரிய
இந்த தொகையில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் திருவள்ளுவர் வந்து ஒரு போதனையை வந்து மாணவர்களுக்கு வழங்குற மாதிரியான ஒரு காட்சியை வந்து இதில் காட்டியிருக்கிறத நாங்கள் காணக்கூடியதாக இருக்குது.
கேட்கலாம்
இங்கே வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்ற திருவள்ளுவருடைய சிலை இது வந்து இன்றைக்கு தான் வந்து திறந்து வைக்கப்பட்டிருக்குது. திறந்து வைக்கப்பட்டு அதுக்கு மாலை அணிவிச்சு வந்து ஒரு மங்களகரமாக வந்து அந்த சிலையை வந்து அதில் அலங்கரிச்சிருக்கணும். அதோட நெற்றியில வந்து திருநூறும் வந்து திருவள்ளுவருக்கு வைக்கப்பட்டிருக்கிறத நான் காணக்கூடியதாக இருக்குது. இது வந்து முக்கியமாக தனி கல்லில் வந்து செதுக்கப்பட்ட ஒரு சிலை தான் இது.
இங்கே இருக்கிற பல்வேறு வகையான மண்டபங்களாக இருக்கலாம் சரி, இல்லாட்டி இங்கே திருக்குறள் வந்து 1330 குறள்களும் செதுக்கப்பட்டிருக்கிற கருங்கல்லாக இருக்கலாம் சரி, அதற்குரிய வேலைப்பாடுகள் வந்து தனியே ஒருவரால் மட்டும் இல்லாமல் பல்வேறு விதமான மக்களுடைய பல்வேறு நாடுகளில் இருக்கிற மக்களுடைய நிதி பங்கேற்றில் தான் இதை வந்து செஞ்சிருக்கிறார்கள்ன்றது. அதில் வந்து இந்த சிலையை வந்து செஞ்சிருக்கிறவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய பெயர் வந்து இங்கே பொறிக்கப்பட்டிருக்கிறது நான் காணக்கூடியதாக இருக்குது. அதாவது உருவச்சிலை அன்பளிப்பு வந்து திரு சு பாலசிங்கம் தம்பதிகள் லண்டன்ல இருந்து வந்து இதுக்குரிய நிதி பங்களிப்பை வந்து இப்படியான ஒரு நிதி பங்களிப்பு செஞ்ச அனைவருடைய பெயர்களையும் வந்து மிக தெளிவாக வந்தவர்கள் ஒவ்வொரு இடங்கள்லையும் வந்து தவறாமல் காட்சிப்படுத்தியிருக்கின்றது ஒரு முக்கியமான விஷயம். இது வந்து இன்னும் நிறைய பேரை வந்து ஒரு நிதி பங்களிப்பில் பல்வேறு இவ்வாறான பல செயற்திட்டங்களை மேற்கொள்றதுக்கு ஒரு ஊக்குவிப்பாக இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இந்த பகுதியில் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் திருக்குறள் வந்து கருங்கல்லால் செதுக்கி வந்து காட்சிப்படுத்த இருக்கணும். இதில் வந்து முதலாவது குறள்ல இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 1330 குறள்களும் வந்து இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது. பாருங்க எப்படி அதை வந்து செதுக்கி காட்சிப்படுத்திருக்கணும்னு சொல்லி.
திருக்குறளையும் ஒரு நாள் ஒப்பெருக்கியே ஆகும்.
திருக்குறளுடைய முதலாவது குறள், அதாவது அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்கே உலகம் என்று சொல்லி தொடங்கி இந்த பகுதி ஃபுல்லாவை வந்து தமிழ் மொழியிலே திருக்குறளை வந்து காட்சிப்படுத்திருக்கணும். இங்கே வந்து தமிழ் மொழி மட்டும் இல்லாமல் வந்து ஆங்கிலம் மற்றும் சிங்கள மொழிகளில் கூட இந்த திருக்குறளை வந்து அவர்கள் காட்சிப்படுத்தியிருக்கிறது குறிப்பிடத்தக்க. வந்து தமிழ் மொழியில தான் அவர்கள் கருங்கல்லால் வந்து செதுக்கி இருக்கணும். மிச்ச மொழிகள் எல்லாம் வந்து அவர்கள் ஒரு பேனர் மாதிரி அடித்து அதை காட்சிப்படுத்தியிருக்கிறத நான் காணக்கூடியதாக இங்கே இருக்குது. அதையும் வந்து பார்ப்போம் வாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கருங்கல்லில் அதை செதுக்கியிருக்கணும் அப்படின்னு சொல்லி. உண்மையிலே கருங்கல்லில் செதுக்கிறன்ற ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். ஒரு எழுத்து பிழைச்சா கூட நாங்கள் அந்த கல்லை முழுவதையுமே வந்து நீக்கி விட்டு புதிய கல்லில் தான் செதுக்க வேண்டிய ஒரு நிலைப்பாடு இருக்குது. இது வந்து இந்த பகுதி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் திருக்குறளில் வந்து ஆங்கிலத்தால் எப்படி அவர்கள் எழுதி காட்சிப்படுத்திருக்கிறான்னு சொல்லி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இது வந்து கருங்கல்லால் செதுக்கப்படையில் இது வந்து பேனர் மாதிரி அடித்து அதில் வந்து திருக்குறளை வந்து காட்சிப்படுத்திருக்கணும். இதுலேயும் வந்து இதற்கு வந்து நிதி பங்களிப்பு வழங்கினாக்கின்ற பேர்களை வந்து அதில் காட்சிப்படுத்தியிருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்குது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் வைத்திய நிபுணர் ஒரு ஆள் வந்து இதற்கான நிதி பங்களிப்பு வழங்கியிருக்கிறார். இங்கே தான் நாங்கள் முக்கியமான ஒரு விஷயம் இருக்குன்னு சொன்னால் திருக்குறள் வந்து சிங்கள மொழியில் வந்து அவர்கள் காட்சிப்படுத்தி இருக்கிறது முக்கியம். பகுதிகளால் வந்து கீரிமலைக்கு போகலாம். கீரிமலை மற்றும் அவர்களுக்கு அங்கால இருக்கிற விகாரைகளுக்கு வந்து இந்த சிங்களவர்களுடைய வருகை வந்து இந்த பாதைகள் வந்து அதிகம். அதாவது இந்த கட்டடம் அமைஞ்சிருக்கிற இடங்கள்ல அவர்களும் வந்து வரைக்குள்ள இதில் பார்க்கக்கூடிய மாதிரியான சந்தர்ப்பத்தில் வந்து சிங்களத்திலேயும் வந்து திருக்குறளை அவர்கள் மொழிபெயர்த்து அதை காட்சிப்படுத்தியிருக்கிறது ஒரு சிறப்பான ஒரு விஷயம் என்று சொல்லலாம்.
இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்ற எதிர்ப்பக்க சுவரில் 720வது குறளோட எதிர்ப்பக்க சுவரில் வந்து திருக்குறள் முடியுது. அதன் தொடர்ச்சியாக வந்து இங்காலி சுவரில் 721வது குறள்ல இருந்து 1330வது குறள் மட்டும் இதை செதுக்கியிருக்கிறோம். அதோட முக்கியமான ஒரு விஷயம் வந்து இங்கே வந்து ஒரு லைப்ரரி இருக்குது. அதாவது ஒரு நூலகம் ஒன்றை வந்து அவர்கள் அமைச்சிருக்கணும். எங்கே வந்து நாங்கள் அந்த நூலகத்தை வந்து பார்வைக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் திருக்குறள் வந்து பல்வேறு மொழிகளில் வந்து மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டு பயன்படுத்தப்படுதுன்றது தெரியும். அதில் இந்த எந்த வகையான எப்படியான எந்தெந்த மொழிகளில் அவர்கள் அதை மொழிபெயர்த்திருக்கிறான்றதுக்கான புகைப்படங்கள் எடுத்து அந்த நூல்களுடைய புகைப்படங்கள் எடுத்து அவர்கள் காட்சிப்படுத்தியிருக்கிறார். இது வந்து திருக்குறள் ஆராய்ச்சி நூலகம் என்று சொல்லப்படும். அதாவது சொன்னால் திருக்குறளுடைய பல்வேறு விதமான மொழிபெயர்ப்பு நூல்கள் மற்றும் அதனுடைய மேலதிக விளக்கங்கள் மற்றும் வேறெங்கும் இல்லாத திருக்குறள் சார்ந்து எழுதியிருக்கிற நூல்கள் என்று சொல்லி பல்வேறு விதமான நூல்களை வந்து நாங்கள் இங்கே வாசிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாடசாலை மாணவர் சரி அல்லது பல்கலைக்கழகங்களில் இருந்து வாராக்களுக்கு வந்து ஏதாவது திருக்குறள் சம்பந்தமான மேலதிக தகவல்கள் வந்து ஏதாவது தேவை என்று சொல்லி சொன்னால் இங்கே வந்து அதுக்குரிய தகவல்களை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பினை இவர்கள் வந்து அமைச்சிருக்கிறதுன்றது ஒரு முக்கியமான விஷயம்.
பாடசாலைகளிலே மாணவர்கள் உயர்தரத்திலே கல்வி கற்கின்ற மாணவர்கள் தமிழிலே 5 அதிகாரங்கள் அவர்கள் கற்கின்றார்கள். ஆனால் உண்மையிலே இந்த 3033 அதிகாரங்களிலே இருக்கின்ற 1330 குறட்பாக்களை அங்கே அவர்கள் கருங்கல்லிலே செதுக்கி, அது மட்டுமல்லாமல் அந்த திருக்குறளை ஆங்கிலத்திலும் மொழிபெயர்த்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த ஈழமணி திருநாட்டிலே ஏற்கனவே கைதடியிலே மணிவாசகர் பெருமானுடைய திருவாசகம் அங்கே கல்லிலே பொறிக்கப்பட்டிருக்கின்றது. மட்டக்களப்பிலே திருமந்திரம் பொறிக்கப்பட்டிருக்கின்றது. நகுலேஸ்வரத்திலே திருக்குறள் பொறிக்கப்பட்டிருக்கின்றது. நாங்கள் இந்தியாவிலே சென்னைப்பட்டினம் சென்றால் அங்கே எங்களுக்கு உடனே ஞாபகம் வருவது வள்ளுவர் கோட்டம். அவ்வாறே ஈழமணி திருநாட்டிலும் எங்கு மாவட்டபுரம் சென்றுவிட்டால் அது வள்ளுவ பெருந்தகையனுடைய இந்த திருக்குறள் பொறிக்கப்பட்ட கோட்டமாகத்தான் விளங்கும். ஆகவே ஈழமணி திருநாட்டிலே இருக்கின்ற நாங்கள் இந்த திருக்குறளை அனைவரும் எங்களுடைய இளம் சமூகத்திற்கு வீட்டிலே முன்பு நாங்கள் முன்னைய காலங்களிலே எங்களுடைய பாடப்பரப்பிலே ஔவையாருடைய ஆத்திசூடி, கொன்றைவேந்தன், நல்வழி போன்ற நூல்கள் எல்லாம் இருந்தது. இப்பொழுது அவையெல்லாம் அருகி வருகின்ற சந்தர்ப்பத்திலே நாங்கள் எங்களுடைய இளம் குழந்தைகளுக்கு இந்த திருக்குறளை நாங்கள் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். கற்ற குறளின்படி அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்று கேட்டு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இவர்கள் வந்து திருக்குறளை காட்சிப்படுத்துறது மட்டும் இல்லாமல் ஆன்மீகம் சார்ந்த பல்வேறு விதமான செயற்பாடுகளையும் வந்து இந்த கட்டடத் தொகுதியில் வந்து செஞ்சு கொண்டிருக்கிறோம்ன்றது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் தியான மண்டபம் என்று சொல்லி, அதாவது இந்த கட்டடத்துக்குள்ளேயே தியான மண்டபம் என்று சொல்லி ஒரு பகுதியை வந்து அவைகள் ஒதுக்கி இருக்கிறோம். அங்கே வந்து நீ தியானம் சார்ந்த செயற்பாடுகள், அது சார்ந்த கற்கைகள் சரி நடைபெறும். இதுதான் தியான மண்டபம். இங்கே வந்து தியானம் சார்ந்த விஷயங்கள் இனி நடைபெறும். ஆர்வமுள்ள ஆட்கள் வந்து நீங்களும் இணைஞ்சு அதில் தொடர்ச்சியாக நீங்கள் அந்த தியான வகுப்புகளில் கலந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த கட்டிட தொகுதிக்கு அருகில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு திறப்பு விழாவுக்காக ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிற நிகழ்வுகள் வந்து இங்கே நடந்து கொண்டிருக்குது.
என்ற சிந்தனையை விதைத்தானே வள்ளுவர் பெருந்தகை. அந்த சிந்தனையை உள்வாங்கிய தமிழன் படித்த படித்த உன்னதம்
இங்கே வந்து வந்திருக்கிற மக்கள், அதோட சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டிருக்கிற ஆட்கள் வந்து தங்களுடைய உரைகளை வந்து இங்கே நிகழ்த்தி கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
அதை சிறந்தது என்று சொல்கிறேன். மால் கடிந்த முனிவன் வான்மீகி என்பான் வனத்திடையே தான் கண்டு கொண்டு வந்த பால் படிந்து முள்ளடர்ந்து பருத்து நீண்டு பரிமளிக்கும் பலவின் கனி உலகுக்கு இருந்தான். மேல் படிந்த பிசினகற்றி மெல்ல.
ஓகே, இவ்வளவுதான் விஷயம். இது சார்ந்து உங்களுக்கு மேலதிக தகவல்கள் வந்து தேவைன்னு சொன்னால் நீங்கள் நேராக தான் வந்து பார்க்கணும். குறிப்பாக வந்து பாடசாலை மாணவர்கள் இல்லாட்டிக்கு இது சார்ந்த ஆர்வமுடைய ஆட்கள் வந்து வந்து பார்க்குறது நல்லம். பாடசாலைகளூடாகவும் ஒரு சுற்றுலாவாக கூட தயார் செஞ்சு இதில் கொண்டு வந்து காட்டுறதுன்றது உண்மையிலேயே அடுத்த சந்ததிக்கு வந்து எங்களுடைய திருக்குறளுடைய முக்கியத்துவத்தையும் அதோடைய பெருமையையும் வந்து கொண்டு சேர்க்கறதுக்கு முக்கியமான விஷயமாக அமையும். வந்து பாருங்கள். மாவட்டபுரம் தான், யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார்கள், ஈஸியாக வந்து பார்க்கலாம். சரி, இன்னொரு காணொலியில் வந்து நாங்கள் சந்திப்போம்.